Listen childrens, நம்ம ஸ்கூலை நம்ம தான் வந்து என்ன பண்ணணும், கட்டமைக்கணும். புரியுதா? நம்மளுடைய வகுப்பறையை நம்ம தான் கட்டமைக்கணும், நம்மளோட பள்ளியை நம்ம தான் கட்டமைக்கணும். சரியா? அதனோட பேரண்ட்டுகளோட ஒத்துழைப்போட நம்ம பள்ளியில் சிறந்த மாணவர்கள் அந்த கட்டமைக்கிற பணியில் ஈடுபடுத்தலாம்னு இருக்கிறோம். சரிங்களா? எப்படின்னாக்கா ஒரு அரசியலுக்கு போனாக்கா எப்படி ஒரு ஒரு அமைச்சரும் பிரித்து கொடுப்போமோ அதே போல் நம்மளுடைய மாணவர்கள் என்ன பண்ண போகிறோம், அந்தந்த பணிக்கு பிரித்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? சுகாதாரத்துறை அமைச்சராக நீங்கள் யாரை செலக்ட் பண்ணுறோன்னு நினைக்கிறீங்களோ செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் பேரண்ட்ன்ற முறையில் நீங்களே செலக்ட் பண்ணுங்கள். ம் ம் அப்புறம் அவங்க அம்மா, நீங்கள் நான் செலக்ட் பண்ணவங்க அவங்க பார்க்கும்போதே நீங்கள் எழுந்துக்கணும். ஆல்ரெடி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எழுந்து சொல்லுங்க, நீ எழுந்து சொல்லுங்க. உங்கள் பையன் ரெண்டு பேருமே ஓகே. இப்போது பேரண்ட் முன்னிலையில் வந்து நம்மளுடைய பள் நம்மளுடைய பள்ளியில் பாதுகாப்பு அமைச்சருக்கு நம்ம வந்து ஒரு உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்துருக்கிறோம். இதில் வந்து தோட்ட அமைச்சராக இருக்கிறவங்களுக்கு இந்த கிரீடத்தை நம்ம அவங்களுக்கு பரிசு கொடுக்கலாம். தோட்ட அமைச்சர் யார்? இப்படி வந்து எடு, ஃப்ரெண்டுக்கு வா. சுகாதாரத்துறை அமைச்சராக நீர்வளத்துறை அமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அம்மா இங்கே வாங்க ஒரு நிமிஷம். நீர்வளத்துறை அமைச்சராக நம்ம இவங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இவங்களுக்கு கிரீடம் கட்டலாமா? இந்த பள்ளியோட அமைச்சகம் இவங்க தான். நீங்கள் வந்து தோட்ட அமைச்சர். இவங்க பேரு இவங்க இவங்களுக்கு கிரீடம் அணிவிக்கலாம். கட்டிடுங்களா? ஓகேவா? இப்போ நம்ம நாலு பேர் மட்டும் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து சுகாதாரத்துறை அமைச்சருக்கு என்ன பணி, தோட்ட அமைச்சருக்கு என்ன பணி, நீர்வளத்துறை அமைச்சருக்கு என்ன பணி, நீனடா நீர்வளத்துறை அமைச்சருக்கு என்ன பணி, நீங்கள் இப்போ குழு பிரிச்சிட்டோம். இந்த குழுவில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, சத்தமாக கிளாப் பண்ணுங்க. நம்ம நம்ம நம்முடைய பள்ளியோட வளர்ச்சிக்கு தேவையான, பள்ளி கட்டமைப்புக்கு தேவையான உறுப்பினர்களை நம்ம குழு வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஓகேவா? இப்போ இவர்களுடைய பணி என்னன்னு இப்போ அவங்க சொல்லுவாங்க. அதை அவங்க அவங்க சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இவங்க வந்து சுகாதாரத்துறை அமைச்சர். உங்க பேரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சொல்லுங்க.
பெயர் சபிதா. நான் சுகாதார அமைச்சர். நான் பள்ளியின் கழிவறை சுத்தம் கழிப்பறை சுத்தமாக இருக்கிறதா? பள்ளியாளர்களை அழைத்து வருகிறேன்.
அடுத்து இவர் வந்து நீர்வளத்துறை அமைச்சர். இவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
என் பெயர் அனீஷ்.
சத்தமா சொல்லு.
என் பெயர் அனீஷ். நான் நீர்வளத்துறை அமைச்சர். என் பள்ளிக்கு தண் குடிநீர் தண்ணி வருதா இல்லையான்னு பார்ப்பேன்.
குடிநீர். வெரி குட், கிளாப் பண்ணுங்க. இவர் வந்து தோட்ட அமைச்சர்.
என் பெயர் லிங்கேஷ். நான் தோட்ட அமைச்சர். எங்கள் பள்ளியில் உள்ள தோட்டத்திற்கு தண்ணி ஊற்றி நான் பராமரிப்பேன்.
ஓகே, நம்ம நம்முடைய பள்ளிக்கு தேவையான அமைச்சகத்தை உருவாக்கிட்டோம். இன்று முதலே இவங்களுடைய பணி தொடங்கும்.